கோலக்குபுபாரு தமிழ் பள்ளியின் சீரமைப்பு பணிகளுக்கு மேலும் 20,000 வெள்ளி வழங்கப்படும் என்று கல்வித்துறை துணை அமைச்சர் ஓங் கா ஓ அறிவித்துள்ளார். கோலக்குபுபாரு தமிழ் பள்ளிக்கு நேற்று சிறப்பு வருகை புரிந்த போது துணை அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். கல்வி அமைச்சு வழங்கிய மானியம் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் நோக்கில் தாமும் கல்வி அமைச்சும் ஒவ்வொரு பள்ளிக்கும் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். ஞாயிற்றுக்கிழமை திட்டமிடப்பட்டிருந்த ஹரிரயா ஐடில் ஃபித்ரி திறந்த இல்ல உபசரிப்பை மாநில அரசு ரத்து செய்ததாக சிலாங்கூர் பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் அஸ்மின் அலி கூறியதை சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரியின் உதவியாளர் இன்று மறுத்துள்ளார். நேற்று இரவு ஒரு முகநூல் பதிவில் உலு சிலாங்கூரில் உள்ள பத்தாங்காலி ஆரா வர்த்தக மையத்தில் பெர்சாத்து நடத்தவிருந்த திறந்த இல்ல உபசரிப்பு மாநில அரசு ரத்து செய்ததாக அஸ்மின் கூறினார். இந்நிலையில் மாநில அரசை தவறாக குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக ராயா திறந்த இல்லத்திற்கான தனது திறமையற்ற கடைசி நிமிட திட்டத்திற்கு அஸ்மின் பொறுப்பேற்க வேண்டும் என்று அந்த உதவியாளர் தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமைக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த 6 பெர்சாத்து எம்பிக்களில் மூவர் கட்சியிலிருந்து தங்களுக்கு முறையான பதவி நீக்க கடிதங்கள் இன்னும் வரவில்லை என்று தெரிவித்துள்ளனர். Syed Abu Hussain Hafiz, Syed Abu Faisal, Suhaili Abdul Rahman மற்றும் டாக்டர் சுல் கஃபாரி ஹனாபி ஆகியோர் இதனை தெரிவித்துள்ளனர். முன்னதாக பெர்சாத்து தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் 6 எம்பிக்களும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் தங்களின் முறையான பதவி நீக்க கடிதங்களுக்காக காத்திருக்காமல் தங்கள் இருக்கைகளை காலி செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்து பகாட் ஜலான் தான் ஸ்வீஹோ ஜலான் குளுவாங் போக்குவரத்து சாலை விளக்கு சந்திப்பில் கல்லூரி மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து உட்பட 12 வாகனங்கள் விபத்தில் சிக்கின. காலை 10:40 மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக பத்து பகாட் OCPD உதவி ஆணையர் இஸ்மாயில் டோலா தெரிவித்தார். 8 கல்லூரி மாணவர்களை ஏற்றிக் கொண்டு வந்த பேருந்து பத்து பகாட் நகர பகுதியிலிருந்து ஜலான் குளுவான் நோக்கி சென்று கொண்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. பேருந்து ஓட்டுநர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததால் சாலை சமிக்ஞை விளக்கில் நின்று கொண்டிருந்த 11 வாகனங்கள் மீது மோதியதாக அவர் கூறினார். விபத்து காரணமாக வாகனங்கள் சேதமுற்றதாகவும் ஆனால் யாருக்கும் பெரிய காயம் ஏற்படவில்லை என்றும் இருவருக்கு மட்டுமே சிறிய காயங்கள் ஏற்பட்டதாகவும் இஸ்மாயில் மேலும் தெரிவித்தார். கோலக்குபுபாரு இடைத்தேர்தலில் மலாய் வேட்பாளரை DAP கட்சி நிறுத்தும் என்ற ஊகத்தை DAP பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் மறுத்துள்ளார். வேட்பாளர் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர் பட்டியலிடப்பட்ட வேட்பாளர்களின் பட்டியல் தங்களிடம் உள்ளது என்றும் ஆனால் இப்போதைக்கு யாரையும் பரிசீலிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
மறைந்த DAP பிரமுகரும் பிரபல வழக்கறிஞருமான கர்பால் சிங்கின் நினைவேந்தல் நிகழ்வில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பானை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளராக Ulu Selangor municipal councillor Sharifah Bakar நிறுத்தப்படலாம் என்ற செய்தி வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. வரவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை புறக்கணிக்குமாறு இந்திய வாக்காளர்களை சில குழுவினர் வற்புறுத்துவதாக DAP பிரதிநிதி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த குழுக்கள் சம்பந்தப்பட்ட அந்த தொகுதியில் வீடு வீடாக சென்று வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சில இந்திய தலைவர்களும் இதில் ஈடுபட்டுள்ளதாக கூறிய அவர், இந்தியர்களை வாக்களிக்க வேண்டாம் என்றும் வலியுறுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இது நமது கூட்டாட்சி அரசியலமைப்பிற்கு எதிரானது என்பதால் இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனான ஐடில் ஃபித்ரி மடானி 2024 கொண்டாட்டம் இன்று ஜொகூரில் தொடங்கி 7 மாநிலங்களில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வு ஏப்ரல் 20ஆம் தேதி சபாவிலும், அதைத் தொடர்ந்து மலாக்காவில் ஏப்ரல் 22ஆம் தேதியும், கிளந்தானில் மே 2ஆம் தேதியும், கெடாவில் மே 4ஆம் தேதியும், பினாங்கில் மே 5ஆம் தேதியும் மற்றும் திரங்கானுவில் மே 9ஆம் தேதியும் கொண்டாடப்படும் என்று ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சட்ட நிறுவனங்களிடமிருந்து மொத்தம் 3,16,064 வெள்ளியை லஞ்சம் கேட்டதாக 2 வங்கி அதிகாரிகள் மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். 35 மற்றும் 43 வயதுடைய இருவரும் நேற்று மாலை MACC அலுவலகத்தில் தங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்ய வந்தபோது தடுத்து வைக்கப்பட்டனர். 2 அதிகாரிகளும் இங்கு உள்ள பல சட்ட நிறுவனங்களிடமிருந்து சொத்து வாங்குபவர்களை கடன்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஆவண நோக்கங்களுக்காக லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இருவரும் இன்று அயர்க்ரோவில் உள்ள மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஏப்ரல் 21ஆம் தேதி வரை 4 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஜொகூர் முழுவதும் சட்டவிரோதமான சூதாட்ட நடவடிக்கைகளை தடுக்கும் நடவடிக்கையை தொடர்ந்து 46 நபர்களை போலீசார் கைது செய்தனர். ஓப்ஸ் டாடோ நடவடிக்கை வாயிலாக ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் உரிமம் பெறாத பொது லாட்டரி நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவதாக மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் தெரிவித்துள்ளார். 46 வளாகங்களில் போலீசார் சோதனை மேற்கொண்டதில் 18 முதல் 64 வயதுக்கு உட்பட்ட 46 பேரை போலீசார் கைது செய்ததாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.